கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கிறீங்க? கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் உங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொள்ள அவர் உங்கள் அருகாமையிலே இருந்தார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை மகிமையோடு வல்லமையோடு பாதுகாத்து கொண்டு வந்தார் என்று அவருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் எப்பொழுதும் சாட்சியாய் இருக்கும் பொழுது அவர் நம் மேல் பிரியம் கொண்டவராக இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து கேட்கிறார், என் மகனே, மகளே, கர்த்தர் என்னுடைய வார்த்தையை நீ கேட்கும் பொழுது என்னுடைய வார்த்தையிலே நம்பிக்கை உள்ளவனாய், நம்பிக்கை உள்ள மகளாக மகனாக வாழ வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் கர்த்தருடைய பார்வை நம்மேல் படுகிறது என்ற விசுவாசத்தோடு நாம் செய்யும் பொழுது அவர் சொல்லும் வார்த்தை இதுதான். 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானபடி செய்வார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் செய்யும் எல்லா செயல்களையும் கண்காணிக்கின்றார், கர்த்தர் பார்க்கிறார் என்ற அர்த்தம் அல்லவா? நாம் செய்யும் ஒவ்வொரு வேலைகளையும் கர்த்தர் காண்கின்ற தேவனாக இருக்கிறார். அதனால நாம் பேசுகிற பேச்சையும் நாம் செய்கிற செயல்களும் கர்த்தருக்கு பிரியமானபடி நாம் நிலைத்திருக்க வேண்டும். பார்க்கும் பார்வை, எண்ணும் இருதயத்தின் நினைவுகள், இருதயத்தின் யோசனைகள் எல்லாவற்றையும் அவர் தூரத்திலிருந்து அறிகிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். என் தேவன் பார்க்கிறார் என்ற பயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஒரு பெரியவர்களை பார்த்து நாம் செய்யும் செயல் அவர்களுக்கு பிடிக்காது இருக்கும்போது அதை மறைக்க முற்படுவோம் அல்லவா? அதுபோல கர்த்தருடைய பார்வையிலே இந்த பாவ செயல்கள், இந்த பாவ தவறான வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமில்லை என்று பயபக்தியின் இருதயத்தோடு நாம் பேசவும் நடந்து கொள்ளவும் நாம் முயற்சிக்க வேண்டும். கர்த்தாவே, என் பாவங்களை மன்னியும், நான் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் உமக்கு சித்தமில்லை என்றால் என்னை நீர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு உமக்கு சித்தமானபடி நான் செய்து நலமானதை பெற்றுக்கொள்ளத்தக்க பாக்கியவதியாக பாக்கியவான்களாக எங்களை மாற்றும். நீர் சொல்லியிருக்கிறீர், தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானபடி செய்வார் என்று. எல்லா விதத்திலேயும் நான் தைரியமாயிருந்து கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற மன உறுதி எனக்கு வேண்டும். ஒரு பொழுதும் நான் சோர்ந்து போய் கவலையோடு வேதனையோடு பயத்தோடு நடுக்கத்தோடு அமராதபடி கிறிஸ்துவானவர் நம்மை வழிநடத்துவார், நம்மை பாதுகாப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற நோக்கத்தோடு நாம் அவரை பார்க்கும் பொழுது அவரும் இந்த வசனத்தின் வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வல்லவராயிருக்கிறார். என்ன, கர்த்தரை விசுவாசிப்பீர்களா? நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது ஒரு பரிசு பெற்றுக்கொள்கின்றீர்கள். அது என்ன பரிசு? நாம் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக மாற்றப்படுவோம். அவர் சித்தமானபடி நாம் வாழ முயற்சிக்கும் பொழுது, அவருக்கு பிரியமானபடி நாம் ஜீவிக்க அறிந்திருக்கும் பொழுது, கர்த்தர் நிச்சயமாகவே தமது பார்வைக்கு நலமானபடி உங்களை செயல்படுத்துவார். கிறிஸ்து தாமே நீங்கள் வேண்டிக் கொள்ளுவதற்கும் செபிப்பதற்கும் அதிகமாகவே செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.